வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அறிவுக்கும் நகைச்சுவைக்கும் பெயர் பெற்ற தெனாலிராமனின் கதைகளை நாம் கேட்டிருப்போம். ஆனால் ஒரு சாதாரண தேங்காயை வைத்து தெனாலிராமன் எப்படி ஒரு பெரிய ஊழலை அம்பலப்படுத்தினார் என்று உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், கதைக்குள் போவோம். விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயர் தன் அரண்மனையில் சோகமாக ஜன்னல் வழியாக காய்ந்து போயிருந்த மரங்களை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். அப்போது அவரை காண வந்த தெனாலியிடம், தெனாலி, நம் அரண்மனைத் தோட்டத்தில் உள்ள தென்னை மரங்கள் எல்லாம் திடீரென காய்ந்து போகின்றன. இது நம் நாட்டுக்கே ஏதோ ஆபத்து வரப்போவதின் அறிகுறியோ என்று பயமாக இருக்கிறது என்று கூறினார். ராஜகுரு வஞ்சகமான சிரிப்புடன் உள்ளே வந்தார். வந்ததும் வராததுமாக, ஆமாம் அண்ணா, ஜோதிடப்படி இது நாரிகேல தோஷம். இதற்கு ஒரே ஒரு பரிகாரம்தான் இருக்கிறது என்று கூறினார். தெனாலி உடனே கிண்டலாக, சொல்லுங்கள் குருவே, இந்த முறை அரண்மனை கஜானாவை காலி செய்ய என்ன ஐடியா வைத்திருக்கிறீர்கள் என்று கேலி செய்தார். ராஜகுரு அதற்கு, தெனாலி, இது விளையாட்டல்ல. மன்னா, நீங்கள் நூறு அந்தணர்களுக்கு தலா ஒரு தங்க தேங்காய் தானமாக வழங்க வேண்டும். அப்போதுதான் இந்த தோஷம் நீங்கி மரங்கள் செழிக்கும் என்று நல்ல தீர்வு சொல்வது போல் சூழ்ச்சி செய்தார். மக்கள் நலனில் மிகுந்த நாட்டமுடைய மன்னர், அப்படியா, சரி, அப்படியே செய்வோம், நாட்டு மக்களின் நலனே முக்கியம் என்று கூறினார். தெனாலிக்கோ ஒரே சந்தேகம். மன்னர் நூறு தங்க தேங்காய்களை வழங்கிவிட்டார். ராஜகுருவும் மற்றவர்களும் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் செல்கின்றனர். ஒரு வாரமாகிறது, ஆனால் மரங்கள் இன்னும் காய்கின்றனவே என்று. தெனாலிக்கு விஷயம் புரிந்தது. அவர் ரகசியமாக தோட்டத்திற்கு சென்று பார்த்தார். யாருக்கும் தெரியாமல் தெனாலி மரத்தின் வேர்களை தோண்டி பார்த்தார். அங்கே உப்பும் ரசாயனமும் கலக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தார். தெனாலி தனக்குள், ஓ, இதுதான் விஷயமா? ராஜகுருவின் ஆட்கள்தான் மரங்களை சாகடிக்கிறார்கள், இதற்கொரு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு மறுநாள் மன்னரை சந்தித்தார். மன்னரை சந்தித்த தெனாலி, மன்னா, அந்த நூறு பேருக்கும் நீங்கள் கொடுத்த தங்க தேங்காயால் தோஷம் முழுமையாக நீங்கவில்லை. மீதமுள்ள தோஷத்தை போக்க அவர்கள் அனைவரும் நாளை மீண்டும் வர வேண்டும். அவர்களுக்கு ஒரு விசேஷ சிகிச்சை காத்திருக்கிறது என்று பணிவுடன் வேண்டினார். மறுநாள் நூறு பேரும் ஆசையுடன் கூடினார்கள். அங்கே ஒரு பெரிய நெருப்பு எரிந்தது. அதில் இரும்பு கம்பிகள் சிவக்க காய்ச்சப்பட்டது. ராஜகுரு தெனாலியிடம், இது என்ன நெருப்பு? இன்று என்ன தானம் தரப்போகிறாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலி அமைதியாக, மன்னா, தோஷம் மரங்களை விட்டு முழுமையாக போக வேண்டுமானால் தங்க தேங்காய் வாங்கியவர்களின் கைகளில் இந்த சுட சுட இருக்கும் இரும்பு கம்பியால் ஒரு சூடு போட வேண்டும். அப்போதுதான் அந்த தங்கம் புனிதம் பெறும் என்று கூறினார்.
அதைக் கேட்ட அந்தணர்கள் பயந்து நடுங்கினார்கள். என்னது, சூடா? இது என்ன கொடுமை என்று பயத்துடன் கேட்டனர். அதற்கு தெனாலி, ஏன் பயப்படுகிறீர்கள்? நீங்கள் உண்மையான பக்தியுடன் தானம் வாங்கினீர்கள் என்றால் இந்த சூடு உங்கள் கைகளை ஒன்றும் செய்யாது. யார் தயாராக இருக்கிறீர்கள் என்று வினவினார். சூடு போடுவார்கள் என்ற பயத்தில் அனைவரும் அரண்மனையை விட்டு ஓடினர். ராஜகுருவும் ஓட முயல தெனாலி அவரை கையும் களவுமாக பிடித்தார். இதை அனைத்தையும் கண்ட மன்னர், தெனாலி, என்ன நடக்கிறது இங்கே என்று கர்ஜித்தார். உடனே தெனாலி, மன்னா, இவர்கள் யாரும் உண்மையான பக்தர்கள் இல்லை, பேராசைக்காரர்கள். இதோ பாருங்கள், மரங்களின் வேர்களில் உப்பு போட்டு மரங்களை சாகடித்தது ராஜகுருவின் ஆட்கள்தான். தங்கத் தேங்காய்க்காக அவர்கள் ஆடிய நாடகம் இது என்று புட்டு புட்டு வைத்தார். இதை ஒத்துக்கொண்ட ராஜகுரு தலைகுனிந்து நின்றார். மன்னர் அவரை தண்டிக்க ஆணையிட்டார். மன்னர் தெனாலியை பார்த்து, தெனாலி, உன் புத்திசாலித்தனத்தால் நம் தங்கம் காப்பாற்றப்பட்டது. மரங்களை எப்படி சரி செய்வது என்று கேட்டார். அதற்கு தெனாலி, மன்னா, மரங்களுக்கு தேவை தங்கமல்ல, சரியான தண்ணீரும் உரமும் தான் என்று கூறினார். தெனாலிராமன் மீண்டும் ஒருமுறை நிரூபித்தார், பேராசை பெருநஷ்டம் என்று. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுனா மன்னர் போலவே நானும் ஹாப்பியா இருப்பேன். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். மகிழ்ச்சி!